கனடாவில் சம்பவித்த கோர விபத்தில் இந்தியாவைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் ஸ்தலத்தில் பலியாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ பிராம்டன் நகரில் இடம்பெற்ற கோர விபத்தில் இருபத்தொன்பது வயதான மன்பிரீத் கவுர் என்னும் இளம்பெண் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். கடந்த வியாழக்கிழமை மாலை குவீன் வீதி மேற்கு மற்றும் மக்லாலின் வீதி சந்திப்பில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வீதியால் சென்று கொண்டிருந்த பெண்ணை கியூப் வேன் ரக சரக்கு வாகனம் ஒன்று மோதியதில் விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்து நடந்த உடனேயே அவசர மருத்துவ பிரிவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டது. விபத்தை ஏற்படுத்திய வாகனத்தின் சாரதி அந்த இடத்திலேயே தங்கியிருந்து போலீசாரின் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளார். விபத்து குறித்து பீல் பிராந்திய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.